Good evening. என் பேர் ஷேக் முகமது. நான் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி கவுண்டம்பாளையம் ஸ்கூலில் 9th standard படிக்கிறேன். நான் எனக்கு சின்ன வயசுலேயே சில எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணுறது பிடிக்கும். சயின்ஸ் புக்ஸ்லலாம் ஃபிசிக்ஸில் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வரும். ஆனால் எனக்கு அது பண்ணுறதுக்கான சப்போர்ட் எதுவும் இல்லை. அதுவும் என்னாலேயே தனியாக பண்ண முடியாது. அதனால நான் விட்டுருவேன். ஆனால் ஃபஸ்ட்டு பிரியங்கா மிஸ் வந்தாங்க வானவில் மன்றத்துக்கு. அதில் மிஸ் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், அது எப்படி ஒர்க் ஆகுது, அதோட பிரின்சிபல் என்ன, அது எந்த தியரம், பின்ன மேக்ஸும் சொல்லி தந்தாங்க. எனக்கு மேக்ஸ் மோஸ்ட்லி ரொம்ப அவ்வளோக்கா புரியாதுன்னு புரியும். பட்டு சின்ன வயசுலேருந்தே நான் வெறுத்த ஒரு சப்ஜெக்ட்டு. இருந்தாலும் படிப்பேன். மிஸ்ஸு வந்து அந்த மேக்ஸ் ட்ரிக்ஸும் சிலது சொல்லி தருவாங்க. சயின்ஸில் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி. ஒரு நாள் பெர்னாலிஸ் பிரின்சிபல் பண்ணுறது, அந்த பெர்னாலிஸ் கவரில் எப்படி காற்று சீக்கிரம் ஊதுறது, அது எப்படி பெர்னாலிஸ் தியரம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. உடனே நான் வீட்டில் போய் ட்ரை பண்ணி பார்த்தேன். அது கரெக்டாக வந்தது. எனக்கு அது ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன். நான் ஃபர்ஸ்ட் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் அதுதான். எனக்கு அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்தது. இன்னும் நிறைய இந்த கிளாஸஸ் வந்தால் இன்னும் நம்மளால நிறைய பண்ண முடியும்.